வணக்கம். ஒளியின் வழியில் மகாவிஷ்ணுவை வழிபட உகந்த நாளாக நமது முன்னோர்கள் கூறியுள்ள நாள் ஏகாதசி. மாதத்தில் வளர்ப்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி என இரண்டு நாட்கள் வரும். அதற்கு தனித்தனியே பெயர்களும் பலன்களும் கணித்துள்ளனர் நம் முன்னோர்கள். சித்திரை மாதம் வரும் வளர்ப்பிறை ஏகாதசி காமதா ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி பாபமோகினி ஏகாதசி. இந்த மாதம் வழிபட்டால் விரும்பிய அனைத்தும் கிடைக்கும். வைகாசி மாதம் வளர்ப்பிறை ஏகாதசி மோகினி ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி வருதித் ஏகாதசி. இந்த மாதம் வழிபட்டால் பத்ரிநாத்தை தரிசனம் செய்த பலன் கிடைக்கும். ஆனி மாதம் வளர்ப்பிறை ஏகாதசி நிர்ஜலா ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி அபார ஏகாதசி. இந்த மாதம் வழிபட்டால் சொர்க்கத்தை அடைவார்கள். ஆடி மாதம் வளர்ப்பிறை ஏகாதசி சயனி ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி யோகினி ஏகாதசி. இந்த மாதம் வழிபட்டால் அன்னதானம் வழங்கிய பலன் கிடைக்கும். ஆவணி மாதம் வளர்ப்பிறை ஏகாதசி புத்ரஜா ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி காமிகா ஏகாதசி. இந்த மாதம் வழிபட்டால் மக்கட்பேறு கிடைக்கப் பெறுவார்கள். புரட்டாசி மாதம் வளர்ப்பிறை ஏகாதசி பத்மநாபா ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி அஜா ஏகாதசி. குடும்ப ஒற்றுமை வளரும். ஐப்பசி மாதம் வளர்ப்பிறை ஏகாதசி பாபாங்குச ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி இந்திரா ஏகாதசி. இந்த மாதம் வழிபட்டால் வறுமை, நோய், பசிப்பினி நீங்கும், நிம்மதி நிலைக்கும். தீர்த்த யாத்திரை சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும். கார்த்திகை மாதம் வளர்ப்பிறை ஏகாதசி பிரபோதின ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி ரமா ஏகாதசி. இந்த மாதம் வழிபட்டால் இருபத்தி ஓரு தானம் செய்த பலன் கிடைக்கும். மார்கழி மாதம் வளர்ப்பிறை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி உற்பத்தி ஏகாதசி. இந்த மாதம் வழிபட்டால் வைகுண்ட பதவி கிடைக்கும். தை மாதம் வளர்ப்பிறை ஏகாதசி புத்திரதா ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி சுபலா ஏகாதசி. இந்த மாதம் வழிபட்டால் புத்திர பாக்கியமும் ஒளிமயமான வாழ்வும் அமையும். மாசி மாதம் வளர்ப்பிறை ஏகாதசி ஜெயா ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி ஷட்திலா ஏகாதசி. மூதாதையர்களின் முக்திக்கான வழியை பெறுவார்கள். பங்குனி மாதம் வளர்ப்பிறை ஏகாதசி ஆம்லக்கி ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி விஜயா ஏகாதசி. இந்த மாதம் வழிபட்டால் ஆயிரம் பசுக்களை தானம் செய்த பலன் கிடைக்கும். ஆண்டில் கூடுதலாக வரும் ஏகாதசி கமலா ஏகாதசி எனப்படும். இந்த நாள் மகாலட்சுமியை வழிபடுவது சிறப்பு. ஏழு வகை தானியங்களை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கு முறையில் கலசத்தில் வைத்து மகாவிஷ்ணுவை பிரார்த்தித்தால் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். நன்றி.